ஏறத்தாழ பதினோரு மணி நேரம் இந்த வளாகத்திற்குள்ளேயே நான் சுழன்று கொண்டிருக்கிறேன். நான்கு மணிக்கு நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி ஏறத்தாழ நான்கு மணி நேரம் காலம் தாழ்ந்து எட்டு எட்டே கால் மணிக்கு தொடங்கி இருக்கிறது. நான் விமானம் பிடித்து சென்னைக்கு செல்ல வேண்டும் என்று விமானத்திற்கான பதிவும் செய்து சென்னைக்கு இரவே வந்துவிடுவேன் என்ற தகவலும் தந்து கடைசியில் அந்த விமானத்தை பிடிக்க இயலாமல் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். சொல்லப்போனால் இன்று மாலை சிதம்பரத்திலே ஒரு திருமண வரவேற்பு, அதன் பின்னர் விழுப்புரத்திலே இன்னொரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி, இவற்றையெல்லாம் சந்தித்துவிட்டு கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு நான் சாலை வழியே சென்னை செல்வதென்று தான் முதலில் திட்டமிட்டோம். அதற்கு வாய்ப்பில்லை என்ற நிலையிலே எட்டு மணி விமானத்தை பிடித்து விடலாம் என்று திட்டமிட்டோம். எதற்குமே வாய்ப்பில்லாமல் உங்கள் முன்னால் இப்போது நான் ஒரு சூழ்நிலை கைதியை போல் நின்று கொண்டிருக்கிறேன். நான் எந்த மாவட்டத்திற்கு போனாலும் இப்படித்தான். நான் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. ஒரே ஒரு நிகழ்ச்சிக்காக தேதி கொடுத்தால் ஒட்டுமொத்த முழு நாளும் இடைவெளியே இல்லாமல் தோழர்கள் ஏராளமான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து நள்ளிரவு வரையில் இழுத்து விடுவார்கள். அப்படித்தான் இந்த ஒரு வார நிகழ்ச்சியை சொன்னாலே எனக்கே மலைப்பாக இருக்கிறது. மகாராஷ்டிராவுக்கு போய் அங்கிருந்து பெங்களூர் வந்து, பெங்களூரிலிருந்து சென்னை வந்து, சென்னையிலிருந்து சிதம்பரம் போய், சிதம்பரத்திலிருந்து மறுபடியும் சென்னைக்கு போய், சென்னையிலிருந்து மறுபடியும் திருச்சிக்கு வந்து, திருச்சியிலிருந்து மறுபடியும் சென்னைக்கு போய், சென்னையிலிருந்து மறுபடியும் இரவு ரயிலை பிடித்து திருச்சி வந்து, காலையிலே புதுக்கோட்டைக்கு போய், புதுக்கோட்டையிலிருந்து ஐந்து மணி நேரம் பயணம் செய்து கோவைக்கு போய், கோவையிலே ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் முடிப்பதற்கு நள்ளிரவு ஒரு மணி ஆனது. ஒரு மணிக்கு முடித்துவிட்டு திருச்சிக்கு விடியற் காலை நாலு மணிக்கு வந்து சேர்ந்து படுத்து எழுந்து ஒன்பது மணிக்கே வர சொன்னார்கள், ஒன்பது மணிக்கே வர சொன்னார்கள் என்று வந்து கதவை டமால் டமால் என்று தட்டி என்னை எழுப்பி அரைகுறையாக சாப்பிட்டு விட்டு ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்து H A P F H A P H E P F high energy projectile factory அதற்குள்ளே நுழைந்து இன்னும் வெளியே போக முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறேன். எப்போது என்னை விடுவீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
இதன் பிறகு ஓஎஃப்டியிலே இரவு விரு உணவுக்கு வந்தே தீர வேண்டும் என்று சாப்பிடாமல் தோழர்கள் காத்திருக்கிறார்கள். அங்கே போனால் எவ்வளவு நேரம் ஆகும் என்று தெரியவில்லை. ஆக இன்றைக்கு இரவு சென்னைக்கு செல்ல வேண்டும் என்கிற பயணம் பயண திட்டம் ரத்தாகிவிட்டது. ஒன்று, நான் இரவோடு இரவாக சாலை வழியே செல்ல வேண்டும், அல்லது காலை அதிகாலை விமானம் பிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஒன்பது மணிக்கு காலையிலே கட்சி அலுவலகத்தில் நான் இருக்க வேண்டும், பிரஸ் மீட். அதன் பிறகு நான் மரக்காணம், பாண்டிச்சேரி அருகே மரக்காணம் பகுதியிலே கள்ளச்சாராயம் குடித்து இறந்த குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் சொல்லுவதற்கு பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனாலும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி நாம் நடத்த இருக்கிற சூழலில் அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திப்பது என்கிற ஒரு திட்டம் போட்டு நாளை மூன்று மணிக்கு நான் மரக்காணத்தில் இருக்க வேண்டும். அடுத்த நாள் முழுக்க கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அதற்கு அடுத்த நாள் முழுக்க செங்கல்பட்டு மறைமலை நகர் பகுதியிலே சுற்றுப்பயணம். பதிமூன்றாம் தேதி வேலூர், பதினான்காம் தேதி மதுரை, இரவு சென்னை போய் அன்று இரவே மறுபடியும் நான் திருவாரூர் போக வேண்டும். பதினைந்தாம் தேதி திருவாரூர், அங்கே நாள் முழுக்க நிகழ்ச்சி. ஆக முன்னே பார்த்தாலும் சரி, பின்னே பார்த்தாலும் சரி, சற்று ஓய்வதற்கு வாய்ப்பில்லை என்கிற நிலை. கொஞ்ச நேரம் வந்து உட்காரலான்னு பார்த்தா உட்கார விடலை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டவல் எடுத்துகிட்டே வந்து எழுந்துரு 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 எழுந்துருன்னு இந்த ஒரு மணி நேரமும் சிட்டப்ஸ் தான், உட்காந்து எழுந்து உட்காந்து எழுந்து. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்காரலான்னு பார்த்தா உட்கார முடியல. இந்த துண்டு போடுறதை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரில. அது பெரிய நரக கொடுமையாக இருக்குது. எங்கே போனாலும் வந்து சால்வை போடுற சால்வை போடுறேன்னு போட்டு வளைச்சி வளைச்சி பல முறை இந்த கண்ணாடியை இழுத்து இழுத்து கீழே விழுந்து, விலை கொண்ட பேனா பல நேரங்களில் காணாமல் போய் அந்த அந்த சால்விலே இழுத்துட்டு போயிடுவாங்க. அப்படியே அது தூக்கி அதிலே வந்து அதில் மாட்டிக்கும், சிக்கிக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நாள் தான். தமிழ்நாதன் சொன்னதைப் போல இப்படி ஒரு கட்சி சார்பில்லாத நிகழ்ச்சிக்கு முழு நாள் ஒதுக்கியது இன்றைக்குத்தான். மகிழ்ச்சியான ஒரு அனுபவம்தான். நேரம் நிறைய ஆனாலும் கூட, ஓய்வெடுக்க முடியவில்லை என்றாலும் கூட, எனக்கு ப்ரெசன்டேஷன் போட்டு காட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு கண் அப்படியே அசருது, பார்க்க முடியல என்னால். மூணு மணி நேரம் கூட ஒரு நாளைக்கு தூங்க முடியல.
அதை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டு அவங்க சொல்கிறத கேட்டு அவங்கள்ட்ட திரும்ப நான் சந்தேகங்களை எழுப்பி சுறுசுறுப்பாக உடம்பை வச்சுக்கிட்டு அவங்களோட சுற்றுப்பயணம் செய்து போய் துப்பாக்கி ரைஃபிள் ஃபயரிங்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். இப்போ ஹெச்இபிஎஃப்ல சுற்றுப்பயணம் எல்லா ஷாப்புக்கும் ஒரு ஒரு இடத்துக்கும் கொண்டு போய் காட்டினாங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம். அதை விவரித்து சொல்ல ஆசை நேரம் இல்லை. அதுதான் ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவம் என்று சொன்னால், ஓஎஃப்டிக்குள்ளே நுழைஞ்ச பிறகு அங்கே அவர்கள் தயாரித்திருக்கிற அந்த துப்பாக்கிகள், அது இயங்குகிற விதம், அவர்கள் பயன்படுத்துகிற அந்த ரவை புல்லட்ஸ், அதை எப்படி தயாரிக்கிறார்கள் என்பது உட்பட பல விவரங்களை, புதிய விவரங்களை, புதிய தகவல்களை இன்றைக்கு அறிந்து கொள்ள முடிந்தது. அங்கேயும் சரி இங்கேயும் சரி, அங்கே சீஃப் ஜெனரல் மேனேஜர் திரு இங்கே இங்கே ஹெச்இபிஎஃப் முதல்ல பார்த்தது சீஃப் ஜெனரல் மேனேஜர், அவரும் கூட ரெண்டு மூணு மணி நேரம் இருந்தார். இங்கே ஓஎஃப்டியில் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் ஸ்ரீஷ்குமார், அவர் கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் கூட இருந்தார். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ரெண்டு ஃபேக்டரியிலுமே தொழிலாளர்கள், தொழிற்சங்க பொறுப்பாளர்கள், அலுவலர் சங்கத்தை சார்ந்தவர்கள் பல கோரிக்கை மனுக்களை தந்தார்கள். இரு அதிகாரிகளுமே அமர்ந்து ஒவ்வொரு கோரிக்கையாக கேட்டு அவற்றுக்கெல்லாம் பொறுப்பாக பதில் தந்தார்கள். எது செய்ய முடியும், எது செய்ய முடியாது என்று. இந்த நாற்பத்தோரு தொழிற்சாலைகளும் ஏழு கார்ப்பரேட் நிறுவனங்களாக மாற்றப்பட்டு, கார்ப்பரேட் நிறுவனங்களாக மாற்றப்பட்டதால் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகள், சவால்கள், பாதிப்புகள், இழப்புகள் இவற்றையெல்லாம் தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். மிகுந்த கவலைக்குரியதாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இந்த தகவல்கள் அமைந்திருந்தன.
ஒரு தேசத்தை பாதுகாப்பதற்கான இராணுவ தளவாடங்களை தயாரிக்கிற தொழிற்சாலைகளில் நீங்கள் ஆற்றி வருகிற பங்களிப்பு, உங்களுடைய அறிவு திறன், உங்களுடைய செயல்திறன், அதன் மூலம் இந்த தேசத்திற்கு நீங்கள் செய்து வருகிற பெரும் பணி, அரும் பணி உள்ளபடியே என்னை மிகவும் மெய்சிலிர்க்க வைத்தது. மிகுந்த மரியாதையை உங்கள் மீது உருவாக்கி இருக்கிறது. இது சாதாரணமான ஒன்றல்ல. எவ்வளவு பெரிய டெடிகேஷன், ஆபத்தான ஒரு களம், அதிலே ஒவ்வொரு நாளும் பொறுப்புணர்வோடு இருந்து பணியாற்றி படைக்கலன்களை தயாரிக்கிற மிகப்பெரிய தேச பணிகளை நீங்கள் ஆற்றி கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து ஒரு நேஷனல் சர்வீஸ். அரசியல் கட்சியில் சேர்ந்து தான் நாட்டுக்கு தொண்டு செய்யணும்னு இல்லை. இந்த மாதிரி உங்களுடைய ஆற்றலை, உங்களுடைய அறிவை, தொழில்நுட்ப அறிவை இந்த தேசத்திற்காக அர்ப்பணிப்பது என்பது உள்ளபடியே போற்றுதலுக்குரியது. நேரடியாக ஜவான்களாக போய் அங்கே எல்லை ஓரங்களில் நின்று துப்பாக்கிகளை ஏந்தி கடும் பனியிலும் மழையிலும் கொடிய நஞ்சு உயிரினங்களுக்கு மத்தியிலே அவர்கள் இருந்து நாட்டை காப்பது போற்றுதலுக்குரியது என்றால், அதற்கு நிகரானதுதான் நீங்கள் ஆற்றுகிற பணியும், அதற்கு இணையானதுதான் உங்கள் பணி. ஒரு மைக்ரோ மில்லி மீட்டர் பிழை ஏற்பட்டால் கூட இந்த கருவிகள் பயனில்லாமல் போய்விடும். மைக்ரோ லெவலில் மில்லி மீட்டர், ஒரு சின்ன மயிரளவுக்கும் குறைவான டிஃபரன்சஸ், ஃப்ளாஸ், பிழைகள் ஏற்பட்டால் அந்த துப்பாக்கியை பயன்படுத்த முடியாது, அந்த ஏவுகணையை பயன்படுத்த முடியாது. அதனால் பெரும் பாதிப்பே நேரும். அந்த அளவுக்கு ஆழமான தொழில்நுட்ப திறன் ஆற்றல், அதற்கென்று மெனக்கெட்டு கண்ணும் கருத்துமாயிருந்து நீங்கள் செய்கிற அந்த பணி என்பது வியப்பை தருகிறது, போற்றுதலுக்குரியது. நெஞ்சார பாராட்டுகிறேன். உங்கள் அர்ப்பணிப்பை, உங்கள் பங்களிப்பை நான் மனமாற பாராட்டுகிறேன். கார்ப்பரேட் மயமானதால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் பல. புதிய பணி நியமனம் இல்லை, நோ நியூ ரெக்ரூட்மெண்ட். புதிதாக ஆள் எடுக்கிற நிலை தேங்கி கிடக்கிறது, இல்லாமல் இருக்கிறது. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தோழர்கள் அதிகாரிகளாக இருந்தாலும் பணியாளர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் ஓய்வு பெற்ற நிலையில் அந்த ஓய்வு பெற்றவர்களின் பணியிடங்கள் காலியாக கிடக்கின்றன. பணியில் இருக்கும் போதே இறந்தவர்கள் குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் வாரிசு வேலைகள் தர வேண்டும், தரவில்லை. அதற்கான எந்த வழிகாட்டுதலும் இல்லை. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அதை மாற்றி நியூ பென்ஷன் ஸ்கீம் என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். ஒவ்வொரு தொழிலாளரும் அல்லது பணியாளரும் அல்லது அதிகாரியும் கான்ட்ரிபியூஷன், அவர்களும் சேர்ந்து பணத்தை செலுத்தி ஓய்வு பெற்ற பின்னர் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் அது கூடாது என்று பல அமைப்புகள் பல ஆண்டுகள் தொடர்ந்து குரல் எழுப்பிய நிலையில் யூபிஎஸ் என்று யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்ற ஒன்றை இப்போது அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இதுவும் பயனுள்ளதாக இல்லை. அதே கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் என்கிற நிலையில்தான் புதிய பெயரை தாங்கி வந்திருக்கிறது. அதையெல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். அதை மாற்ற வேண்டும், மறுபடியும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் வேண்டும், இது கோரிக்கை. அரசாங்க மத்திய அரசாங்க பணியாளராக வேலைக்கு சேர்ந்து அரசு எடுத்த கொள்கை முடிவில் ஏற்பட்ட மாற்றத்தினால் இப்போது கார்ப்பரேட் எம்ப்ளாயியாக ரிட்டையர் ஆக வேண்டிய சூழல். என்ட்ரி லெவலில் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, எக்ஸிட் லெவலில் கார்ப்பரேட் எம்ப்ளாயி. இது எவ்வளோ பெரிய இன்ஜஸ்டிஸ், அநீதி. ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அரசு பணியாளர் அல்லது அதிகாரி பெறுகிற பெனிஃபிட்ஸ், மானிட்டரி பெனிஃபிட்ஸ் ஒரு கார்ப்பரேட் எம்ப்ளாயிக்கு கிடையாது.
ஆகவே அப்பாயின்மெண்ட், வேலை கிடைக்கிற போது அரசு பணியாளராக வேலைக்கு சேர்ந்து, பணி ஓய்வு பெறுகிற போது கார்ப்பரேட் பணியாளராக ஓய்வு பெறுவதில் பாதிப்புகள் இருக்கின்றன என்பதை எடுத்துச் சொன்னார்கள். இப்படி பல கோரிக்கைகள். இங்கே நிர்வாக இயக்குனர், எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் பொறுமையாக ஒவ்வொரு கோரிக்கையையும் படித்து அதற்குரிய விளக்கங்களை தந்தார். அங்கே சிஜிஎம்மும் அதே போல ஒவ்வொரு கோரிக்கையாக நாம் எடுத்துச் சொல்ல அவற்றையெல்லாம் கனிவோடு கேட்டுக்கொண்டார். அதிகாரிகளை பொறுத்தவரையில் தொழிலாளர்களின் நலன்களில் அக்கறையுள்ள பொறுப்புள்ள அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதை மனமாற நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டு தரப்பிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப்படங்களை திறந்து வைக்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளையும் முன்வைத்தார்கள். அதை பரிசீலிப்பதாக இரு தரப்பு அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இன்றைய சந்திப்பு, இன்றைய பயணம் மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது. அதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். தொழிலாளர்கள் ஒற்றுமையாக இருந்து போராடினால் தொழிலாளர்களை மீறி அரசு இயங்க முடியாது. ஒற்றுமையாக இருந்து போராட வேண்டும், அதுதான் முக்கியம். சிதறி கிடந்தால் எதுவும் செய்ய முடியாது. விவசாய சட்டங்கள் நான்கு சட்டங்கள் வந்தன. அந்த சட்டங்கள் வந்தபோது அரசியல் கட்சிகள் கூட அவ்வளவு பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுக்கவில்லை. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ விவசாய சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்ற அறிக்கைகள் விட்டதோடு சரி, அல்லது நாடாளுமன்றத்தில் பேசியதோடு சரி, பொதுக்கூட்டங்களில் பேசியதோடு சரி, ஆனால் களத்திலே நின்று இரவு பகலாக தொடர்ந்து ஓர் ஆண்டுக்கு மேலாக பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களை சார்ந்த விவசாயிகள் புதுதில்லிக்கு செல்லும் பிரதானமான சாலைகள் அனைத்தையும் மறித்து, தலைநகர் சென்னையை முற்றாக துண்டித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த சூழலில் பஞ்சாப் மாநிலத்திற்கான தேர்தல் வந்தது. அரசியல்வாதிகள், ஆளும் சக்திகள் அந்த போராட்டத்திற்கு பணிந்து அந்த சட்டங்களை திரும்ப பெற்றார்கள் என்ற வரலாறு பதிவானது. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு புரட்சி நம்முடைய காலத்தில் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதற்கு முன்பு இருந்திருக்கலாம். ஒரு ஜனநாயக தேசத்தில் ஜனநாயக அறவழி போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு அரசை பணிய வைக்கக்கூடிய சாதனை. எந்த அரசியல் கட்சியும் அதற்கு பொறுப்பேற்க முடியாது. எங்களால் தான் அது நடந்தது என்று சொல்ல முடியாது. விவசாய சங்கங்கள் ஒன்றாக சேர்ந்தார்கள். அரிசி, பருப்பு உள்ளிட்ட அனைத்தையும் போராடுகிற களத்திற்கே கொண்டு போய் அங்கேயே சமைத்து சாப்பிட்டு அங்கேயே படுத்து உறங்கி நூறு பேர் வந்து தங்கியிருந்தால் அவர்கள் போகும்போது மற்ற நூறு பேர் வந்து தங்குவார்கள். மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் ஒரு டீம் தங்கி போராடும். அவர்கள் திரும்புகிற நேரத்தில் அதே ஊரிலிருந்து அவர்களுக்கு பதிலாக மற்ற நூறு பேர் வந்து மூன்று நாள் அமர்ந்திருப்பார்கள். இப்படி ஒரு போராட்டம் இந்திய அரசியலில் நடந்தது. இரண்டு அவைகளிலும், மாநிலங்களவை, மக்களவை, இரண்டு அவைகளிலும் மெஜாரிட்டி என்கிற பெரும்பான்மை அடிப்படையில் நிறைவேற்றப்பட்ட சட்டம், குடியரசுத் தலைவரால் கையெழுத்திடப்பட்ட அந்த சட்டங்கள் மக்கள் போராட்டத்தால் திரும்ப பெறப்பட்டன என்பதுதான். முதலவாய்க்கு போனால் அவ்வளவுதான், திரும்ப வராதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு, நிறைவேற்றியாச்சு, குடியரசுத் தலைவரும் கையெழுத்து போட்டார், சட்டம் ஆயிருச்சு, இனிமே அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது என்று மக்கள் சோர்வடையவில்லை. கடவுள் எழுதிய தீர்ப்பாக இருந்தாலும் அதை திருத்துவோம் என்று போராடுகிற அந்த துணிச்சல், போர்க்குணம், அதுதான் முக்கியமானது. குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டால் அவ்வளவுதானா? அதற்கு மேலே எதுவுமே கிடையாதா? அதற்கு மேல் அப்பீல் இல்லை. ஆனால் அதற்கு மேல் மக்கள் இருக்கிறார்கள். குடியரசுத் தலைவருக்கு மேல் மக்கள், உச்ச நீதிமன்றத்திற்கு மேல் மக்கள், அதுதான் முக்கியமானது. ஆகவே இதெல்லாம் கார்ப்பரேட் ஆகிவிட்டது, என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும் என்கிற புலம்பல் தான் வருகிறதே தவிர இது கூடாது என்ற எதிர்ப்பு பெரிதாக இல்லை, போராட்டம் பெரிதாக இல்லை. தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைந்து இதனை எதிர்ப்பது என்கிற அந்த நிலைப்பாடு எந்த அளவுக்கு இங்கே இருந்தது என்பது தெரியவில்லை. இப்போதும் போராட முடியும். மக்கள் போராட்டமாக அது மாறினால் அவர்கள் ரீகன்சிடர் செய்ய வாய்ப்பு இருக்கிறது, மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. இது மட்டுமல்ல, எந்த பொதுத்துறையையும் தனியார் மயமாக்கக்கூடாது, கார்ப்பரேட் மயப்படுத்தக்கூடாது.
இதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும். பெரிய வருத்தத்திற்குரிய செய்தி என்னவென்றால், இது அரசாங்க நிறுவனம். அரசாங்கத்தினுடைய இராணுவத்திற்கு army, navy, air force, paramilitary forces இதற்கெல்லாம் தேவையான ஆயுதங்களை அரசு நிறுவனத்திலேயே உற்பத்தி செய்து கொள்ள முடியும். அதற்கு எல்லா டெக்னிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது, கட்டமைப்பு வசதி இருக்கிறது, ஸ்கில்டு பர்சனாலிட்டிஸ் ஆற்றல் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு தேவையான படைக்கலன்களை, ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ், அவற்றை டெண்டர் விட்டு தனியார் நிறுவனங்களும் அதிலே பங்கேற்க வேண்டும். அரசு பொதுத்துறையாக இருக்கிற ஓஎஃப்டியும் ஹெச்இபிஎஃப்பும் அதில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருப்பது எவ்வளவு பெரிய வருத்தத்திற்குரியது. அதில் போய் காம்படிட் பண்ணணும், டெண்டரில் ஆர்டர் எடுத்து உற்பத்தி செய்யணும். இந்த பாலிசி எவ்வளவு வேதனைக்குரியது. இதையெல்லாம் இங்கே வந்த பிறகு அறிய முடிந்தது. எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வேஸ்டாக போகுது. பல வகையான ரைஃபிள் செய்ய முடியும், ஆர்டர் இல்லை. ஏன் ஆர்டர் இல்லை? இம்போர்ட் பண்ண போகிறாங்க கவர்மெண்ட். ஏன் ஆர்டர் இல்லை? ப்ரைவேட் செக்டார்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அவங்களோட காம்பீட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆகும் இந்த public sector, the government unit? எனவே இதுவெல்லாம் மிகுந்த வலியை தரக்கூடிய கசப்பான உண்மைகளாக இருக்கின்றன. தொழிற்சங்கங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பணியாளர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய சங்கங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். Schedule caste, schedule tribes, O B C, minorities, இந்த சமூக பிரிவினருக்கு பேர் தான் பகுஜன்ஸ். பகுஜன் அப்படின்னா schedule caste, schedule tribes, O B C and minorities. இந்த பகுஜன் யூனிட்டி என்பது ரொம்ப முக்கியமானது. அப்படி ஒற்றுமையாக இருந்தால்தான் ரிசர்வேஷனையே காப்பாற்ற முடியும், இடஒதுக்கீட்டையே காப்பாற்ற முடியும். இந்த ஓஎஃப்டி தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் ஓபிசிக்கு செல் ரூம் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள்.
OBC தரப்பிலிருந்து அப்படி எந்த கிரீவன்ஸும் வரல அப்படின்னு ஒரு தகவல் வருது. அப்படி வரவில்லை என்றாலும் கூட ஓபிசிக்கு செல் ரூம் வேண்டும் என்ற கோரிக்கையை எஸ்சி எஸ்டி எம்ப்ளாயிஸ் யூனியன் கேட்டது என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதுதான் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. நாம் அப்படித்தான் பார்லிமெண்ட்டில் ஓபிசியினுடைய வெல்ஃபேர், கிரீமி லேயர் ஓபிசிக்கு கூடாதுன்னு முத முதல்ல குரல் கொடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுவரையில் கிரீமி லேயருக்கான வருமான வரம்பை இன்னும் கொஞ்சம் உயர்த்த வேண்டும் என்று மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது மனு கொடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எம்பிபிஎஸ் படிக்கிற ஆல் இண்டியா கோட்டாவில் எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் இருக்கிறது, ஓபிசிக்கு ரிசர்வேஷன் இல்லை என்பதை கண்டுபிடித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. போய் மனு கொடுத்தோம். Fifteen percent O B C all India quota M B B S seat இருக்குது, ஃபிஃப்டீன் பர்சன்ட். அதில் எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் இருக்குது, ஓபிசிக்கு ரிசர்வேஷன் இல்லை. இதை எந்த ஓபிசி லீடரும் கண்டுபிடிக்கல, விடுதலை சிறுத்தைகள் தான் அதை கண்டுபிடித்தது. போய் மனு கொடுத்தோம், கேஸ் போட்டோம், டிஎம்கேவும் கேஸ் போட்டாங்க. அதுக்கு பிறகு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு டைரக்ஷன் வாங்கி இன்றைக்கு எம்பிபிஎஸ்ல ஆல் இண்டியா கோட்டாவில் OBC ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க முடிகிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் எடுத்த முன் முயற்சி. இந்த எஸ்சி எஸ்டி லீடர்ஸ்க்கெலாம் நான் அதான் சொல்கிறேன், OBC லீடர்ஸ்க்கு அந்த எண்ணம் இருக்கோ இல்லையோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஆனால் எஸ்சி எஸ்டி லீடர்ஸ்க்கு ஓபிசியோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும், அந்த பெருந்தன்மை இருக்க வேண்டும். மைனாரிட்டிஸ் வெல்ஃபேர் முக்கியமானது. இன்னைக்கு ஒரு ஷெட்யூல் ட்ரைப்ஸ் தம்பி, அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ரோஸ்டரில் ஜெயபால்னு ஒருத்தர் வெளியே போயிட்டார், அது வேக்கண்ட் ஆகிருக்கு. இந்த வேக்கண்டான இடத்துல இந்த தம்பி தாமோதரன் நியமிக்கப்பட வேண்டும். ஆனால் அது இன்னொரு கோட்டாவாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கான வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது. அதை இன்றைக்கு எழுப்பியிருக்கிறது அம்பேத்கர் எம்ப்ளாயிஸ் யூனியன். நான் இன்றைக்கு சிஜிஎம் அவரிடத்திலே அதை பற்றி பேச முடிந்தது. இப்படி ஒருவருக்கொருவர் இணைந்து இணக்கமாக செயல்பட வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணையாக இருக்கும். உங்கள் கோரிக்கைகளை நாடாளுமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உரத்து பேசுவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.